அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் இதுவரைக்கும் பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை போட்டிருக்காங்க. அந்த பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை பற்றியும் ஸ்கூல் புக்கில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. பதினொன்றாம் வகுப்பில் பொருளாதாரம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அதைத்தான் நம்ம இன்னைக்கு வகுப்பில் பார்க்க போகிறோம். ஐந்தாண்டுகளுக்கு ஒரு திட்டம் போடுறதாங்க ஐந்தாண்டு திட்டம். அதாவது ஒரு துறையை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த துறையில் ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. அந்த டெவலப்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயிப்பாங்க. அதாவது அஞ்சு வருஷத்தில் இந்த மாதிரியான டெவலப்மெண்ட்டை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறது தாங்க ஐந்தாண்டு திட்டம். இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற கான்செப்டை இந்தியா ரஷ்யா வந்து எடுத்திருக்குங்க. ரஷ்யா அப்படிங்கிறது இப்போ இருக்கிற ரஷ்யா கிடையாது. முன்னாடி ரஷ்யா வந்து பல நாடுகளுடைய கூட்டமைப்பாக இருந்தது. அதை சோவியத் ரஷ்யான்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் யூஎஸ்எஸ்ஆர்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து தான் ஐந்தாண்டு திட்டங்களை நம்ம எடுத்திருக்கோம். ரஷ்யாவில் ஐந்தாண்டு திட்டம் கிடையாது, ஏழாண்டு திட்டமாக இருந்தது. ரஷ்யாவில் ஏழாண்டு திட்டமாக இருந்தது. அதை நம்ம எடுத்து ஐந்தாண்டு திட்டமாக வச்சுருக்கோம். ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா இது வரைக்கும் பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை போட்டிருக்காங்க. அதில் கடைசியாக இருந்த ஐந்தாண்டு திட்டம் பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். அதனுடைய காலம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருந்துதான்னு கேட்டால் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நிதி ஆயோக் அப்படிங்கிற அமைப்பை இந்திய அரசாங்கம் உருவாக்குனாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றில் நடைமுறைக்கு வந்தது. இந்த அமைப்பு நடைமுறைக்கு வந்ததால் ஐந்தாண்டு திட்டத்தை தூக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சோடையே முடிஞ்சிருச்சுங்க. அதற்கு பிறகு நிதி ஆயோக் தான் இப்போ இந்தியாவில் திட்டம் போடும் பணியை பார்த்துக்கிட்டு இருக்கு. நிதி ஆயோக் அப்படிங்கிறத இங்கிலீஷில் National Institution for Transforming India அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மனப்பாடம் பண்ணிடுங்க, இதையே கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமாக பார்க்கலாம். முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஆறு. முதல் ஐந்தாண்டு திட்டத்தை போடுறாங்க. எப்போ போடுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஆறு, அஞ்சாண்டு காலத்துக்கு போடுறாங்க. இந்த திட்டத்தை வடிவமைத்தவர் ஹரோடு தோமர். ஹரோடு தோமருங்கிறவர் தான் இந்த பிளானை வந்து வடிவமைச்சிருக்காரு. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா நாட்டுடைய வேளாண்மை முன்னேற்றம். முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது வேளாண்மைக்காக போடப்பட்ட திட்டங்க. இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து வெற்றி, அதாவது டார்கெட்டாக வச்சதை விட அதிகமான குரோத் இருந்திருக்குங்க. எவ்வளோ குரோத்துன்னு பாருங்க, மூணு புள்ளி ஆறு சதவிகிதம் வேளாண்மை வளர்ந்துருக்கு. அப்போ முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது வெற்றி தாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அதனுடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஆறு. ஹரோடு தோமரால் உருவாக்கப்பட்டது, வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, மூணு புள்ளி ஆறு சதவீதம் வளர்ச்சி அடைந்து வெற்றி. ஓகே, முடிச்சாச்சுங்களா? அடுத்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை யார் வடிவமைச்சாங்க அப்படின்னா பி சி மஹலனோபிஸ் அப்படிங்கிறவர் வடிவமைச்சிருக்காரு. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்னன்னு பாருங்க, தொழில் முன்னேற்றம். ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டமும் வெற்றிங்க. நாலு புள்ளி ஒரு சதவிகிதம் இண்டஸ்ட்ரி வளர்ந்துருக்கு, வெற்றி அடைஞ்சிருச்சு. அப்போ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு டு அறுபத்தொன்று.
பிசி மகலனோபிஸ் உருவாக்கியிருக்காரு. தொழில் முன்னேற்றத்தை மையமாக வச்சு உருவாக்கியிருக்காங்க. வெற்றி அடைஞ்சிருச்சுங்க. அடுத்தது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை உருவாக்கியவர் காட்கில். காட்கில் அவர் தான் உருவாக்கினாரு. அதனால காட்கில் திட்டம் சொல்லுவாங்க. இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நோக்கம் அப்படிங்கிறது ரெண்டு இருக்குதுங்க. முதல் நோக்கம் சுதந்திரமான பொருளாதாரம், சுதந்திரமான பொருளாதாரம் அப்படிங்கிற டார்கெட்டு. இரண்டாவது நோக்கம் பாருங்க, சொந்த முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். அப்ப சுதந்திரமான பொருளாதாரம், சொந்த முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். அப்ப ரெண்டு டார்கெட்டை வச்சு தான் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் போடப்பட்டிருக்கு. ஆனா இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துல இந்தியா சீனா போர் நடந்தது. போர் நடந்துட்டு இருந்ததுனால நம்ம எதுலையுமே வந்து கவனம் செலுத்த முடியல, ஃபண்டு ஒதுக்க முடியல. அதனால அந்த திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இலக்கா அஞ்சு புள்ளி ஆறு சதவீதத்தை வச்சிருந்தாங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கெல்லாம் நம்மளால போக முடியல. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி. இதை நல்லா பார்த்துக்கோங்க. தோல்வி அடைந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்ச உடனே நான்காவது ஐந்தாண்டு திட்டமெல்லாம் கொண்டு வரல. அதற்கு பதிலாக திட்ட விடுமுறை காலம் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு அறுபத்தொம்பது வரைக்கும் அறிவிச்சிட்டாங்க. திட்டத்துக்கு விடுமுறை அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துச்சுங்க. இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டமும் நமக்கு வெற்றியை கொடுக்கல. இந்த ரெண்டு ரீசனால திட்ட விடுமுறை காலம் அப்படிங்கிறது அறிவிக்கப்படுது. அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து ஓராண்டு திட்டமாக கொண்டு வர்றாங்க. அதாவது ஒன் இயர் பிளானாக மாற்றுறாங்க. ஐந்தாண்டு பிளானை வந்து ஒன் இயர் பிளானாக மாற்றுறாங்க. ஒன் இயர் பிளானாக மாற்றிட்டு வேளாண்மைக்கும் வேளாண்மை சார்ந்த துறைகளுக்கும் தொழில்துறைக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வேளாண்மை, தொழில்துறை ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் ஒன் இயர் திட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தை போடுறாங்க. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுங்க. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்னன்னு பாருங்க. ரெண்டு நோக்கம். ஒன்று நிலையான வளர்ச்சி, இரண்டாவது தற்சார்பு நிலையை அடைதல். நிலையான வளர்ச்சி, தற்சார்பு நிலையை அடைதல். இந்த ரெண்டுமே வந்து நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கமாக இருந்திருக்கு. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்துடைய டார்கெட் அப்படின்னா அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் குரோத்து ஆகணும் அப்படிங்கிறது டார்கெட்டாக வச்சுருந்தாங்க. ஆனால் உண்மையில் அடைஞ்சது மூன்று புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சி மட்டும்தான் இருந்தது. அப்போ நான்காவது ஐந்தாண்டு திட்டமும் தோல்வி. அப்போ மூன்றாவது ஐந்தாண்டு திட்டமும் தோல்வி, நான்காவது ஐந்தாண்டு திட்டமும் தோல்வி. அடுத்தது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு எழுபத்தொம்போது வரைக்கும் போடுறாங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ரெண்டு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. வேளாண்மை துறை, சுரங்கத் தொழில், இந்த ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இதனுடைய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, டார்கெட்டு நாலு புள்ளி நாலு சதவீதம் தான் டார்கெட்டாக வச்சுருந்தாங்க. ஆனால் நாலு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. அப்போ இந்த திட்டம் வெற்றி, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி. ஆனால் என்னாச்சுன்னு பாருங்க, இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் கைவிடப்பட்ட ஐந்தாண்டு திட்டமாக மாறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில், அதாவது ஒரு ஆண்டுக்கு முன்பே இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை கைவிட்டுட்டாங்க. அப்போ கைவிடப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அப்போ ஒரு பாயிண்டை கவனிங்க, கைவிடப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு பார்த்தா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை வடிவமைத்தவர் டிபி தார். தார் அப்படிங்கிறவர் இந்த திட்டத்துக்கான பிளானை உருவாக்கியிருக்காரு. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை ஓராண்டுக்கு முன்பே கைவிட்டாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஓராண்டு காலத்திற்கு சுழல் திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு டு எழுபத்தொம்போது ஓராண்டு காலத்திற்கு சுழல் திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்படுதுங்க. அடுத்தது ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தை போடுறாங்க. ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுங்க. ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்திலையும் ரெண்டு டார்கெட்டை மையமாக வச்சு திட்டம் போட்டிருக்காங்க. ஒன்று வறுமை ஒழிப்பு, இரண்டாவது தொழில்துறை தற்சார்பு. கரிபி ஹட்டோவோன்னு சொல்லுவாங்க. அதாவது வறுமை ஒழிப்பு என்ற முழக்கம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் கொண்டு வரப்பட்டதுன்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. கரிபி ஹட்டோவோ அப்படிங்கிற முழக்கத்தை வேணா கேட்டிருக்காங்க, கேட்கவும் செய்வாங்க, ரொம்ப முக்கியம் பாருங்க. வறுமை ஒழிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்டால் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் முதலீட்டு திட்டம் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டதுங்க. இதனுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா டார்கெட்டு அஞ்சு புள்ளி ரெண்டு சதவிகிதம், ஆனால் வளர்ச்சி அடைந்தது அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம். அப்போ ஆறாவது ஐந்தாண்டு திட்டமும் வெற்றி தாங்க. அடுத்தது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் போடுறாங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்திலையும் ரெண்டு டார்கெட் வச்சிருக்காங்க. ஒன்று தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், இரண்டாவது ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பை வழங்குதல். நல்லா கவனிங்க, நம்ம முன்னாடி பார்த்தது வறுமை ஒழிப்பு, ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வறுமை ஒழிப்பு. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வேலை வாய்ப்பை உருவாக்குறதை பற்றி பேசுதுங்க. இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் தனியார் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்போ தனியார் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்பாங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய இலக்கு என்பது அஞ்சு பர்சன்டேஜ், ஆனால் வளர்ச்சி என்பது ஆறு சதவீதமாக இருந்தது. அப்போ ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு வரைக்கும் இருந்திருக்கு. ரெண்டு டார்கெட்டை வச்சிருக்காங்க. ஒன்று தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பு வழங்குதல். வேலைவாய்ப்பை பற்றி பேசியது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் தான். இது வந்து தனியார் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, வெற்றி. அடுத்தது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஆனால் எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை உடனே கொண்டு வந்தாங்களான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கும் ஓராண்டு திட்டமாக ஆண்டு திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. ஏன்னு கேட்டால் ஐந்தாண்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு மத்திய லெவலில் ஒரு நிலையான அரசு கிடையாது. அதாவது மைய அரசுடைய நிலையற்ற அரசியல் சூழல் காரணமாக ஐந்தாண்டு திட்டத்தை உடனே கொண்டு வராமல் ஆண்டு திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. ஆண்டு திட்டத்தின் காலம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் இருந்திருக்கு. அடுத்தது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் மெயினாக எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மனித வள மேம்பாட்டு நடவடிக்கைகள், அதாவது வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், இதையெல்லாம் மையப்படுத்திய மனிதவள மேம்பாட்டு நடவடிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஐந்தாண்டு திட்டம் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலத்தில் தான் வந்து புதிய பொருளாதார கொள்கை அப்படிங்கிறது அறிமுகம் செய்யப்பட்டது. ரொம்ப முக்கியமான பாயிண்டுங்க. புதிய பொருளாதார கொள்கை அறிமுகம் செய்யப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய டார்கெட்டு அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் வளர்ச்சி அடையணும்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனால் உண்மையில வளர்ச்சி ஆறு புள்ளி எட்டு சதவீதம். அப்போ எட்டாவது ஐந்தாண்டு திட்டமும் வெற்றிங்க. எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழு. இது மனித வள மேம்பாட்டு நடவடிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இந்த காலத்தை தான் புதிய பொருளாதார கொள்கையை அறிமுகம் செஞ்சாங்க. ஆறு புள்ளி எட்டு சதவீதத்தோட வெற்றி அடைஞ்சிருச்சுங்க. அடுத்தது ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டுங்க. ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம் என்னன்னு பாருங்க. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. இதை கேட்க வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஐந்தாண்டு திட்டம் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய இலக்கு வளர்ச்சி என்பது ஏழு சதவீதங்க. ஆனால் உண்மையில ஏழு சதவீதம் வந்தால் கேட்டால் கிடையாது. உண்மையில அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் வந்தது. அப்போ இந்த திட்டமானது தோல்வி. அப்போ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் அதனுடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இந்த திட்டம் அஞ்சு புள்ளி ஆறு சதவீத வளர்ச்சியோட தோல்வி அடைஞ்சிருச்சு. அடுத்தது பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழுங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இருந்திருக்கு. இந்த பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நோக்கத்தை மையமாக வச்சுருக்காங்க. அடுத்த பத்து ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ள தலா வருமானத்தை இரண்டு மடங்காக உயர்த்த இலக்கு. அதாவது தலா வருமானத்தை ரெண்டு மடங்காக மாற்றணும் அப்படிங்கிற டார்கெட்டை வச்சுருக்காங்க. இது முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம் என்னன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்குள்ள வறுமை அதோடைய விகிதத்தை பாஞ்சு சதவீதமாக குறைக்கணும் அப்படிங்கிறத டார்கெட்டாக வச்சுருக்காங்க. அப்போ ரெண்டு டார்கெட்டு. அடுத்த பத்தாண்டில் தலா வருமானத்தை ரெண்டு மடங்காக மாற்ற போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வறுமை விகிதத்தை பாஞ்சு சதவீதமாக குறைக்க போகிறாங்க. ஆனால் இந்த பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி அடைஞ்சுதான்னு கேட்டால் கிடையாதுங்க. டார்கெட்டு எட்டு சதவீதம், ஆனால் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டும் தான் வந்தது. அப்போ தோல்வி. அப்போ பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய காலம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு நோக்கத்தை மையமாக வச்சது. ஆனால் தோல்வி அடைஞ்சிருச்சுங்க. அடுத்தது பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டம். பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. இதனுடைய நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி.
விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. இதனுடைய டார்கெட்டு எட்டு புள்ளி ஒரு சதவீதம் குரோத் ஆகணும்னு வச்சிருந்தாங்க. ஆனால் உண்மையில் அடைஞ்சது ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் மட்டும்தான். அப்போ இந்த திட்டமும் தோல்வி. அப்போ பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. இதனுடைய நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் தான் வந்திருக்கு. அப்போ இது தோல்வியில் அடைந்த திட்டம். அடுத்தது பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பாயிண்டை கவனிங்க. பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் ஒரே ஒரு சின்ன வார்த்தை மட்டும்தான் மாறும். பாருங்களேன், பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. நோக்கம் பாருங்க, விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. நிலையான அப்படிங்கிற வார்த்தை வந்தால் அது பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். அது வரல அப்படின்னா அது பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டம். நல்லா கவனிங்க, நிலையான அப்படிங்கிற வார்த்தை இங்கே இல்லை, மற்றபடி எல்லா வார்த்தையும் இங்கே இருக்கு. இதை மட்டும் நல்லா உன்னிப்பாக பார்த்துக்கோங்க. நிலையான அப்படிங்கிற வார்த்தை வந்தால் அது பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், வரலைன்னா பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டம். பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய இலக்கு வந்து எட்டு சதவீதம் வச்சிருந்திருக்காங்க. ஆனால் இதை தான் ரெண்டாயிரத்தி பாஞ்சிலே விட்டுட்டாங்களே. அப்போ இது வெற்றியா தோல்வியான்னு சொல்ல முடியாதுங்க. இது வரைக்கும் பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல் இன்னும் விசிட் பண்ணி பார்க்கலன்னா போய் மறக்காம பாருங்க.